Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி, சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்த்து விடியகால வெளுப்பை போல அது எழும்புமா. எப்போ விடியகால வெளுப்பை போல ஆசீர்வாதம் எழும்பும். கர்த்தரை நம்புகிறவர்களை ஒரு நாள் அவர் கைவிடுவதில்லை. நீங்க எண்ணாகம புத்தகத்துல 17:5-8 வசனங்களை படித்தா அங்கே சாட்சியின் சன்னிதானத்திலே கொண்டு போய் அந்த கோலை வைத்தார்களாம். உங்க வாழ்க்கை இதுவரைக்கும் மனுஷன் நம்பி இவர்களை நம்பி எங்கெங்கோ வைத்திருப்பீங்க. நீங்க உங்க நம்பிக்கையை இயேசு மேலே, உலக ரட்சகராக தேவன் மேலே உங்க நம்பிக்கை வைப்பீர்கள் என்றால் உங்க சுக வாழ்வு அது சீக்கிரம் துளிர்க்கும். பரிசுத்த வேதத்தில் எத்தனையோ பேருடைய சுக வாழ்வு அது மங்கி போனதாக, வருத்தப்பட்டதாக, கண்ணீரோடு காணப்பட்டது. அதெல்லாம் தேவன் ஒரு இமைப்பொழுது வினாடிலே மாற்றினார். உங்கள் இறை நம்பிக்கை இருக்கும் என்றால், கர்த்தர் மேல் பற்றுதல் இருக்கும் என்றால், உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது அறிந்து கொள்ளுங்கள். அன்னாளுடைய வாழ்வு மலட்டுத்தன்மை, வேதனை, கண்ணீர். ஏசாயா 54 வாசிக்கிற பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு அன்னாளுக்கு தாங்க பொருந்தும். அவள் தேவ சமூகத்திலே போய் தன் இதயத்தை எல்லாம் ஊற்றினாள். அவள் வாழ்விலே இதுவரைக்கும் கண்டிராத ஒரு சுகத்தை தந்து அன்னாள் சொல்லி, என் வாய் கர்த்தருக்குள்ளே அது திறந்திருக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் வாழ்விலே தேவன் ஒரு சுகத்தை தந்தார். உங்க வாழ்க்கை சுகமாய் செழித்து வளர வேண்டும் என்றால் ஒரே நம்பிக்கை, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. உங்க வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்றால், பிரகாசிக்க வேண்டும், உங்க சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் சாட்சியின் சன்னிதானத்திலே கொண்டு போய் உங்க வாழ்க்கை வைங்க. தேவ பிரசன்னத்தில் கொண்டு போய் வைங்க. எதிர்பார்த்து கொண்டே இருங்க. ஒருவேளை நீங்க ஜெபிக்கிற மக்களாய், இறை நம்பிக்கை உள்ள மக்களாய், ஊழியத்திலே ஓடுகிற மக்களாய் இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்கள் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். பரிசுத்த வேதத்தில் லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் நீங்க 16 படித்து கொண்டு போது சகரியா என்ற ஒருவருக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லை, வேண்டி வேண்டி விட்டு விட்டார். ஆனால் ஒரு பதில் வருகிறது, சகரியாவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்க வேண்டுதல் கேட்கப்பட்ட ஒரு நல்ல செய்தி காதில் கேட்பீங்க. விரும்பினது வரும், ஒரு நற்செய்தி உங்க தேடி வரும். கர்த்தர் உங்களுடைய பொறுமையை அவர் அறிந்திருக்கிறார், அவர் மேல் இருக்கிற நம்பிக்கை அறிந்திருக்கிறார். சரியான நேரத்திலே சரியா செய்வார். அன்னாள் வாழ்க்கை மலடாய் கிடந்த அவள் வாழ்க்கையில ஒரு சுகவாழ்வு துளிர்த்தது அல்லவா? அங்க பாருங்க, ஒருத்தன் 38 வருஷமா காத்திருந்தான், அவன் வாழ்க்கையில ஒரு சுக வாழ்வு துளிர்த்தது. இங்க பரிசுத்த வேதம் மாத்திரம் எத்தனையோ பேர் பல ஆண்டுகளாய் பல வருஷங்களாய் நன்மை நடக்காதா, அற்புதம் நடக்காதா என்று ஏங்கி தவிக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கிற காலத்தில் இருக்கிறீங்க, கலங்காதீங்க. ஆமென். அத்திமரம் துளிர்க்கிற காலம் என்று சொல்லப்பட்டிருக்கல, அது போல உங்க வாழ்க்கையில ஒரு அத்திமரத்தை போல துளிர் விடுகிற காலம், செழிக்கிற காலம். எப்படி சாட்சியின் சன்னிதானத்தில் வைக்கப்பட்ட அந்த கோல் துளிர்த்து பூத்து காய்த்து வாதுமை பழங்களை தந்தது போல, எந்த இடத்திலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, அற்பமா எண்ணப்பட்டீர்களோ, அவர்கள் நடுவே உங்களை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். உங்க சுக வாழ்வு அது விடியகால வெளுப்பை போல எழும்பி அங்க அநேகருக்கு அது ஆசீர்வாதமாய் மாறும். இந்த வேத வாக்கியங்கள் உங்க வாழ்க்கை கண்டிப்பா நிறைவேறுங்க. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன் என்பதை உங்க வாழ்க்கையை கண்டு மகிழ்வீர்கள். இங்கே ஏசாயா 58:8 சொல்லப்பட்ட மாதிரி விடிய கால வெளுப்பு எப்படி இருளெல்லாம் நீக்கி கொண்டு ஒரு வெளிச்சம் எழும்பி வருகிறது போல உங்க சுக வாழ்வு வாழ்க்கை காணப்படும் இருளையும் வேதனையும் கண்ணீரையும் மாற்றி அழகாய் எழும்பும். 38 வருஷம் மாத்திரம் இல்லைங்க, பிறவிலிருந்து குருடனாய் இருந்த ஒருவனுக்கு ஒரு சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்த்தது. அவனும் தேவ சமூகத்துக்கு வந்தான். அவன் பிச்சைக்காரனாய் குருடனாய் இருந்த போதிலும் அவன் ஆண்டவரை முன்னிலும் அதிகமாய் கூப்பிடத் தொடங்கினான். உங்க வாழ்க்கை நீங்க கூப்பிடுவதை நிறுத்தாதீங்க, கூப்பிட்டு கொண்டே இருங்க. பல தடை வரும், பலர் தடுப்பார்கள், உங்க நம்பிக்கைக்கு விரோதமாய் பேசுவார்கள், பக்தி விரோதமாய் பேசுவார்கள். சோர்ந்து போகாதீங்கள். அங்க சகரியாவின் வேண்டுதல் கேட்கப்படும் என்றால், கொர்நேலியுடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்றால், அந்த குருடனுடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்றால், அன்னாளுடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்றால், உங்க வாழ்வு வேண்டுதல் கேட்கப்படும், உங்க சுக வாழ்வு துளிர்க்கும். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்க கோல் உங்க வாழ்க்கை துளிர்த்து பூத்து காய்த்து கனியா நிரம்புகிற காலம் உங்களை தெரியும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.